வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தொடர் கடும் சரிவில் காணப்படுது. இந்த வரலாறு காணாத சரிவு இந்த வாரம் முழுவதும் தொடர்வதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. நம்மளுக்கு தங்கத்தோட விலை சவரனுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் இரண்டே நாட்களில் சரிஞ்சு காணப்படுது. இது மேலும் தொடர்ந்து சரிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வரல. இதுல ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக ஆயிரம், சரிவுன்னு பார்க்குறப்போ நம்மளுக்கு வந்து அதிகபட்சமாக ஐயாயிரம் ஐயாயிரத்தி எட்நூறு வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. இந்த வாய்ப்புகளை மேம்படுத்தும் விதமாக இந்திய பங்குச்சந்தை அமைஞ்சிருக்கு. இந்திய பங்குச்சந்தையோட அதிரடியான ஏற்றங்களின் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் தாறுமாறா தொடர்ந்து இந்த வாரத்திலையும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இது பத்திலாம் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூத்தி பதினேழு ரூபாவா காணப்படுது. இதே வேளையில ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து பதினேழாயிரம் ரூபாயா காணப்படுது. இதுல மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து சரிவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து பதிமூன்றாயிரத்துல இருந்து குறைந்தபட்சமா ஒரு லட்சத்து ஏழாயிரம் எட்டாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. இதே வேளை அடுத்து நம்ம இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து எழுநூத்தி அறுபத்தி ஒன்பது ரூபாயா காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து வரலாறு கணதுலுக்கு சரி நசப்பட்டீங்கன்னு வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் எழுபத்தி எட்டாயிரத்து நூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபாவா காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து கடுமையாக சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வரல. இதுல ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறும் சரிவுன்னு பார்க்குறப்ப ஐயாயிரம் ஐயாயிரத்தி நானூறு வரைக்கும் தொடர்ந்து இந்த இருபத்தி நான்கு தங்கத்தோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. இதே வேளையில நம்ம அடுத்து இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் எட்டாயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து அப்படிங்கிற தொடர் கடும் சரிவுல காணப்படுது. இது ஒன்பதாயிரத்தி இரநூறு முந்நூறுக்கு மேல காணப்படுது. இப்ப தொடர்ந்து சரிஞ்சிட்டு இருக்கு. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமா இருக்க வரல. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் எழுபத்தி ஓராயிரத்து அறுநூத்தி நாற்பது ரூபாயா காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு தொடர்ந்து கடுமையாக சரிய வாய்ப்புகள் இருக்கு. ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறும் சரிவுன்னு பார்க்குறப்ப அதிகபட்சம் நான்காயிரத்தி எட்நூறுலேருந்து ஐயாயிரத்தி இரநூறு முந்நூறு வரைக்கும் சவரனுக்கு சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்க வேலையில நம்மளுக்கு வந்து இருபத்தி நான்கு தங்கத்தோட விலை ஆயிரத்தி ஐநூறுக்கு மேலேயும் இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலை ஆயிரத்தி நானூறுக்கு மேலேயும் இரண்டே நாட்கள்ல சரிஞ்சு காணப்படுது. இது போல இது வந்து மேற்கொண்டு தொடர்ந்து மிக கடுமையான சரிவை சந்திச்சுட்டே இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த சரிவுகளுக்கு இந்திய பங்குச்சந்தை காரணம்னு சொல்றோம் இல்லையா? இந்திய பங்குச்சந்தையில பார்த்தீங்கன்னா சில பங்குகள் எப்பவுமே சிறப்பாக செயல்படுது. அந்த பங்குகளின் காரணமாக தான் நம்மளுக்கு தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரிஞ்சிட்டே இருக்கு. அதே அதே போல சௌரவ் தத்தா மேலும் கூறுகையில், ரெடிட் யூசர் ஒருவர் தந்தையின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் ஒரு லட்சம் ரூபாய்க்கு வாங்கிய ஜேஎஸ்டபிள்யூ பங்குகளின் பத்திரத்தை சமீபத்தில் கண்டுபிடித்தார். அதன் இப்போதைய மதிப்பு சுமார் எண்பது கோடி ரூபாய். சரியான பங்குகளை வாங்கி முப்பது வருடங்கள் காத்திருப்பதால் கிடைத்தும் மகத்துவம் என்று இதை பதிவிட்டுள்ளார். அதே போல் நீங்கள் பங்குச் சந்தையில் முதலீடு செய்யும் போது அதிக நாட்கள் காத்திருந்தால் உங்களுக்கு அதிகமான லாபங்கள் சிறப்பாக கிடைக்கும்.